வணக்கம் நண்பர்களே. ஞானசேகரன் யாருடன் போனில் பேசினார்? சிறப்பு புலனாய்வு குழுவிடம் மாணவி அதிர்ச்சி வாக்குமூலம். சிக்கிய திருப்பூர் புள்ளி. மு.க. ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த கவன ஈர்ப்பு நோட்டீஸ். செக் வைக்க போகும் ஆளுநர் ரவி. அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரம் நீண்டு கொண்டே போகிறது. இந்த விவகாரத்தில் மாணவி கொடுத்த புகார் அடிப்படையில் காவல்துறை தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தபோதும் அதில் எதிர்பார்த்தபடி முன்னேற்றம் கிடைக்கவில்லை. குறிப்பாக காவல்துறையை பொறுத்தவரை ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடித்துவிட வேண்டும் என்று ஆரம்பத்திலிருந்தே உறுதியாக இருந்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே இதில் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டது. தங்களது தலைமையில் 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழுவை நியமித்து விசாரணையை தொடங்கினார்கள். அதையடுத்து இந்த குழு மாணவி விவகாரத்தில் தீவிரமாக களம் இறங்கி விசாரணை நடத்தி வந்தது. அந்த விசாரணையில் தற்போது ஒரு அதிரடி தகவல் வெளியாகியுள்ளது. அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், சம்பந்தப்பட்ட மாணவியிடத்தில் நடத்தப்பட்ட விசாரணையின் போது என்னை மிரட்டி பலாத்காரம் செய்த ஞானசேகரன் அதன் பிறகு அதே இடத்திலிருந்து வேறு ஒரு நபருக்கு கால் பண்ணி பேசினார். அப்போது ஒரு சார் இருக்கிறார், அவரிடத்திலும் நீ இருக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த வீடியோவை இணையதளத்தில் வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டினார். அதையடுத்து மீண்டும் அந்த நபரிடத்தில் அந்த பெண்ணை இப்போதைக்கு மிரட்டி விட்டு விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார் என அந்த பெண் கூறியிருக்கிறார். அதோடு சிறப்பு புலனாய்வு படையினர் ஞானசேகரின் மொபைலை ஆராய்ந்த போது அதில் திருப்பூரை சேர்ந்த ஒரு நபர் சிக்கியிருக்கிறார். இந்த ஞானசேகரன் அந்த நபரிடம்தான் பேசினாரா இல்லை வேறு நபருடன் பேசினாரா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை என்றும் தெரிவித்துள்ள சிறப்பு புலனாய்வு படையினர் இன்று மதியம் ஞானசேகரன் வீட்டிலும் சோதனையில் ஈடுபட்டார்கள். அப்போது ஆபாச வீடியோக்கள் பதிவிறக்கம் செய்ய அவர் பயன்படுத்திய லேப்டாப்பை பறிமுதல் செய்துள்ளார்கள். அதில் அவர் யாருடைய வீடியோக்களை எல்லாம் பதிவிறக்கம் செய்திருக்கிறார் என்பதை கண்டறிவதற்கு சைபர் கிரைம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்த ஞானசேகரன் பின்னணியில் யாரோ பெரும்புள்ளி இருப்பது நன்றாக தெரிகிறது. ஆன போதிலும் அது யார் என்று சொல்வதற்கு அவர் மறுக்கிறார். அப்படி அந்த உண்மையை சொன்னால் அவரது உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்று அவர் அச்சப்படுவதும் தெரிகிறது என்று கூறியிருக்கும் சிறப்பு புலனாய்வு குழு இதன் பின்னணியில் உள்ள சீக்ரெட்டை ஞானசேகரிடம் இன்னும் கடுமையாக விசாரிக்கும் போதுதான் அவர் உண்மையை சொல்லுவார். அதுவரைக்கும் மூடி மறைத்து கொண்டேதான் இருப்பார். அதனால் இதுவரை விசாரித்தது போல் இல்லாமல் கடுமையான அதிர்ச்சிகளை கொடுத்து அவரிடத்திலிருந்து உண்மையை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்றும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை மாணவி முன்னிலையில் யாரோ ஒரு சாரிடத்தில் அவர் பேசியது உண்மை அல்ல. அப்படி பேசுவது போல் மாணவி முன்பு அவர் நடித்திருக்கிறார். அப்போது ஞானசேகரின் மொபைல் ஃபிளைட் மோடில் இருந்துள்ளது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இப்போது சம்பந்தப்பட்ட மாணவியை அவர் யாரோ ஒருவிடத்தில் பேசினார், அவரது மொபைலில் இன்னொரு நபர் பேசிய குரலை என்னால் கேட்க முடிந்தது என்றும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் காவல்துறை மூடி மறைக்க நினைத்த ஒரு விஷயத்தை தற்போது சிறப்பு புலனாய்வு குழு மாணவியிடத்தில் விசாரித்து உண்மைத்தன்மையை கண்டறிந்துள்ளார்கள். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக ஞானசேகரின் மொபைலில் இடம்பெற்ற வீடியோவிலிருந்து திருப்பூரை சேர்ந்த அந்த நபரை விசாரிப்பதற்கு காவல் படை விரைந்திருக்கிறது. அதனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அடுத்தடுத்து பல பெரும்புள்ளிகள் வெளிச்சத்துக்கு வருகிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, பல்கலைக்கழக மாணவி விவகாரம். சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மான நோட்டீஸ். மு.க. ஸ்டாலினை வசமாக சிக்க வைத்த கூட்டணி கட்சி. ஆளுநரும் களமிறங்குவதால் பரபரப்பு. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதை கடந்து போய்கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். அப்படிதான் தமிழ்நாட்டில் உள்ள பல பிரச்சனைகளும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அப்படிதான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திலும் ஞானசேகருக்கு பின்னால் யாருமே இல்லை என்பது போன்று அந்த வழக்கை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த விஷயத்தை எதிர்க்கட்சிகள் விடுவதாக இல்லை. இதன் பின்னணியில் இருக்கும் அந்த சாரை வெளியில் கொண்டு வந்தே தீர வேண்டும் என்று தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் தற்போது திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சி தலைவர்களும் இந்த மாணவி விவகாரத்தை கையில் எடுத்துவிட்டார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி thirumavalavan ஐ பொறுத்தவரை தனது கட்சி எம்எல்ஏக்கள் மூலம் இன்று தமிழக சட்டசபையில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மான நோட்டீஸ் கொடுத்துள்ளார்கள். அதில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் மற்றும் வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமாக சட்டசபையில் விவாதிக்க வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக அரசை பொறுத்தவரை வேங்கை வயல் விவகாரத்தை பல ஆண்டுகளாகவே ஒரு முடிவுக்கு கொண்டு வராமல் இழுத்தடித்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த பகுதியில் திமுகவுக்கு வாக்கு வங்கி பெரிய அளவில் இருப்பதால் அங்குள்ள முக்கிய புள்ளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் அது திமுகவின் வாக்கு வங்கிக்கு சரிவை ஏற்படுத்தும் என்பதனால் அது குறித்து பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்காமல் இழுத்தடித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது திமுகவுக்கு செக் வைக்கும் வகையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ள விடுதலை சிறுத்தை கட்சி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திலும் விவாதம் நடத்த வேண்டும். தமிழ்நாடு முழுக்க பாலியல் பலாத்கார சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அதனால் இதற்கு ஒரு நிரந்தர முடிவை காணும் வகையில் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி ஆட்சியில் பங்கு வேண்டும், சட்டசபை தேர்தலில் தங்களுக்கு 25 தொகுதிகள் வேண்டும் என்று செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் திமுகவுக்கு மேலும் நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த இரண்டு முக்கிய விவகாரங்களை கையில் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
ஆனால் இந்த இரண்டுமே சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய விவகாரங்கள் என்பதனால் mk.stalin கடும் அதிர்ச்சி அடைந்திருப்பதோடு கூட்டணி கட்சிகளே ஆளும் கட்சிக்கு இது போன்ற நெருக்கடியை கொடுக்கக்கூடாது என்று தனிப்பட்ட முறையில் விசிகாவின் எம்எல்ஏக்களிடத்தில் கூறியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இந்த இரண்டு முக்கிய தீர்மானங்கள் குறித்தும் சட்டசபையில் விவாதம் நடத்தப்படுமா, இல்லை இதையும் கிடப்பில் போட்டு விடுவார்களா என்பது தெரியவில்லை. இந்த நேரத்தில் நாளை மறுநாள் தமிழக ஆளுநர் ரவி சட்டசபைக்கு வரப்போகிறார். இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் அவர் தொடங்கி வைக்கிறார். ஆனால் கடந்த ஆண்டில் மட்டுமின்றி ஆளுநர் ரவி எப்போது சட்டசபைக்குள் வந்தாலும் ஏதேனும் பிரச்சனைகள் நடக்கிறது. அதனால் நாளை மறுநாள் அவர் சட்டசபைக்கு வரப்போகிறார் என்றதுமே பரபரப்பு நிலவ தொடங்கியிருக்கிறது. இந்த முறை ஆளுநருக்கு திமுக எப்படிப்பட்ட அறிக்கையை தயார் செய்து கொடுக்க போகிறார்களோ, அதற்கு அவர் எப்படிப்பட்ட எதிர்வினை ஆற்றப் போகிறாரோ என்கின்ற எதிர்பார்ப்புகள் நிலவ தொடங்கியிருக்கிறது. மேலும் ஆளுநர் ரவியை பொறுத்தவரை பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருப்பதால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை கண்டிப்பாக சட்டசபையில் எழுப்புவார் என்று தெரிய வந்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இந்த ஒரு சம்பவம் மட்டுமின்றி தமிழ்நாடு முழுக்க பல்கலைக்கழக மாணவிகளுக்கு நடந்த அனைத்து பலாத்கார சம்பவங்கள் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தனது சார்பிலும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைப்பார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் உள்ள விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும் மாணவி விவகாரத்தில் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட தொடங்கியிருப்பதால் சட்டசபையில் இதுகுறித்த விவாதங்கள் காரசாரமாக நடைபெறும் என்று தெரிகிறது. அதோடு பாஜக, அதிமுக, பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்து திமுக அரசு மற்றும் காவல்துறைக்கு எதிராக கொடிபிடித்து வருவதால் நாளை மறுநாள் தமிழக சட்டசபையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் பெரிய அளவில் பத்தி எரியும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஞானசேகரன் போனில் யாரிடத்திலும் பேசவில்லை என்று காவல்துறை கூறி வரும் நிலையில் தற்போது சிறப்பு புலனாய்வு குழுவினரிடத்தில் சம்பந்தப்பட்ட மாணவி அவர் ஒரு நபரிடத்தில் பேசியது மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பது, இந்த விவகாரத்தை தமிழக சட்டசபையில் விவாதிக்க வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.